நான் வந்து இதில் வந்து tang powder தான் நான் கலந்துருக்கேன். Tang பவுடர்னால் பேக்கெட்டில் வர tang powder கலந்துருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் ஃபுட் கலரும் சேர்த்துக்க போகிறேன். இதில் சாஃப்ரன் கலர் தான் சேர்த்துக்கிறேன். சாஃப்ரன் இல்லை, ஆரஞ்சு ரெட்டுன்னு போட்டிருக்குது. அது கலந்தாச்சு. ஏற்கனவே சுகர் ஆட் பண்ணி வச்சுருக்கேன் இதில். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த குல்ஃபி மோல்டில் எடுத்து நம்ம ஊற்ற போகிறோம். இதை கத்தியாலேயோ சிசராலேயோ ஹோல்ஸ் போட்டுக்கோங்க, சின்னதாக போட்டுட்டு அதுக்கப்புறமா இதில் கொடுத்துருக்குற அந்த லிட் எடுத்து மேலே ஒன்றா அப்படி மூடி வச்சுக்கோங்க. இந்த குல்ஃபி மோல்டில் இருக்கிற அந்த ஸ்டிக் ஐஸ்கிரீமை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம இந்த மோல்டில் இருக்கிற இந்த ஸ்டிக் ஐஸ்கிரீம் நம்ம பண்ணி வச்சோம் இல்லையா, அதை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் எப்படி வந்திருக்குன்னு. இப்படி தான் வந்திருக்கு நம்ம மோல்டில் ஊற்றி வச்சது. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Bye friends.